வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு ஒரு விஐபியோட வீடுங்க. இங்கே போர்ச்சுகல் இம்போர்ட்டட் ஓடு போட்டு 100 வருஷம் வாரண்டியில் ரூஃபிங் பண்ணி கொடுத்துருக்கேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ரொம்ப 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 முக்கியமான வீடியோ. ஆக்சுவலாக எங்களுக்கே ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான ரூஃபிங் வந்து ஒரு 7000 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து வீட்டுக்கு போட்டிருக்கோம். வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டில் லே பண்ணிட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரக்சரல் ஒர்க் பண்ணி எப்போ போல டபுள் ஓடு ரூஃபிங் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு 1200 ரூபா. 1200 இன்ட்டு 7000 ஸ்கொயர் ஃபீட்னா எத்தனை லட்சம் வருது நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. ஸோ அந்தளவுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான 100 வருஷம் Warranty Roofing வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே என்னடா இது 1200 ரூவா சொல்கிறாங்களே நினைக்க வேண்டாம். 1200 ரூவாய்க்கு 2 மாடி கட்டிடலாம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அப்படி இருந்துமே இந்த மாதிரி ரூஃபிங் போடுறது இவ்வளோ காஸ்ட்லியெல்லாம் போட முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அப்படி என்ன இதில் சிறப்பம்சம் இருக்குது நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த ஓடு வந்து பார்த்தீங்கன்னா போர்ச்சுகல் இம்போர்ட்டட் ஓடு. இந்த ஓடை தயாரிக்கிற மிஷினே பார்த்தீங்கன்னா 300 கோடி ரூபா அந்த மிஷினு. ஏன் அங்கேருந்து இந்த ஓடு வருது, அதில் என்ன சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம இந்தியாவில் தயாரிக்கிற கிளே டைல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து 3 டைம் வந்து அரைப்பாங்க. அரைச்சி அந்த பவுடர் பண்ணி நமக்கு வந்து 2 செஞ்சு கொடுப்பாங்க ஓடா. ஆனால் அந்த போர்ச்சுகல் ஓடு பார்த்தீங்கன்னா 8 டைம் வந்து அரைப்பாங்க. இப்போ இந்த மண்ணை வந்து அரைக்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, அரிசி உமியும் நிலக்கரி கோல் டஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலக்கரியோட சாம்பலும் சேர்த்து அரைக்கிறாங்க. அப்படி அரைச்சிட்டு 500லேருந்து 600 டிகிரி செல்சியஸுக்கு வந்து இது வந்து வெப்பநிலைக்கு வந்து உட்படுத்துகிறாங்க. அதாவது மிஷின்லேயே உள்ளேயே அந்த உள்ளே வேக வைக்கிறாங்க. அவ்வளோ ஹீட் பண்ணுறதுனால இது மண்ணோடு தாங்க. ஆனால் வந்து பயங்கர ஸ்ட்ராங் ஆகுது. நானே எக்ஸ்பெக்டே பண்ணல, அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஓடு. ஏறி நின்று எகிரி குதிச்சா கூட உடையாது. ரொம்ப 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 ஸ்ட்ராங்கான ஓடு. அதே மாதிரி 500-600 டிகிரி செல்சியஸில் வந்து பார்த்திங்கன்னா அதை வேக வச்சு அதுக்கப்புறம் ஹெச்கேஎஸ்எல்னு ஒரு மோல்டு இருக்குது. அது வந்து டெக்னிக்கலாக இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஹெச்கேஎஸ்எல் மோல்டு பார்த்தீங்கன்னா ஒரு காஸ்ட்லியான மோல்டு. அதில் வச்சு தான் இந்த ரூஃபிங், ஐ மீன் இந்த ஓடை வந்து தயாரிக்கிறாங்க. அப்படி தயாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் வந்துடுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது இம்போர்ட்டட், பக்கா இம்போர்ட்டட் ஓடு. இதில் வந்து செகண்ட் குவாலிட்டி கிடையாது. ஒருவேளை பிசுறு தட்டுச்சு, அதில் ஏதாவது ஒரு ஸ்கிராப் வருது அப்படின்னா அதை அங்கேயே போட்டு உடச்சிருவாங்க. ஸோ நொறுக்கிடுவாங்க. அதனால் வந்து இங்கே இம்போர்ட் ஆகிற இந்தியாவுக்கு நம்ம இம்போர்ட் ஆகி வர ஓடு எதுவுமே செகண்ட் குவாலிட்டி ஓடு கிடையாது. ஸோ அதில் வந்து மாற்றமே இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபங்கர்ஸு பிடிக்கவே பிடிக்காது, ஓடு பொரியாது. அதாவது வந்து மழை பெஞ்சா அந்த கரையை பார்த்தீங்களா, மண்ணோடு கொஞ்சம் கொஞ்சமாக கரையும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஆகாது. நம்ம பார்த்தீங்கன்னா 25 வருஷம் 30 வருஷம் வாரண்டி வரைக்குமே நம்ம ரூஃபிங் இது வரைக்கும் போட்டுட்டு இருந்தோம். இப்போ இது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு. இப்போ 100 வருஷம் வாரண்டி தரேன் இந்த ரூஃபிங்க்கு. நான் அஃபீஷியலாக தரேன். தமிழ்நாட்டில் இந்தியாவிலே யாரும் அதை கொடுக்கவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு 30 கிலோ ஷெட்டு எங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்டு. ரூஃபிங் மெஷர்மெண்ட் படி தான் நாங்கள் அளப்போம், ஸ்லோப்பிங் தான் எடுப்போம். அப்படி அளக்கும்போது ஒரு 1000 வருதுன்னா கூட நீங்கள் 1200 ரூபா போட்டிங்கன்னா 600 ஸ்கொயர் ஃபீட்டோட ரூஃபிங்கோட காஸ்ட்டு 12 லட்ச ரூபா. ஸோ இந்த அளவுக்கும் காஸ்ட்லியாக போட முடியும். இவ்வளோ குவாலிட்டியாக போகிறது ரூஃபிங் இருக்கவும் செய்யுது. ஸோ அதனால் காங்கிரீட்டுக்கு ஒப்பீடு வந்து இந்த கேரளா மாடல் ரூஃபிங் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகாதீங்க. நாங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோம். இப்படிலாம் இருக்குது, இப்படிலாம் பண்ண முடியும்னு. இப்போ இந்த பங்களா பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. ஸோ இந்த லுக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தான் காங்கிரீட் போட்டு இழுத்தாலும் வராது. அந்த ஓடு அங்கே ஒட்டணும். அந்த ஓடு ஒட்டின பின்னாடி எத்தனை வீட்டுக்கார் நீங்கள் எவ்வளோ ஒரு வீடு கட்டிருக்கிறீங்க, அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே எல்லாமே ஓடு ஒட்டுவீங்க. எத்தனை நாளைக்கு அந்த ஓடு ஸ்ட்ராங்காக இருக்குது, நிற்கிது, பிடிக்குது? எல்லாமே ஃபங்கஸ் ஃபார்மோ ஏதோ ஒன்று ஆகிட்டே இருக்கும், பெயிண்ட் அடிச்சிட்டே இருப்பீங்க. இது அப்படி ஆகாது. 100 years வாரண்டினா வாரண்டி தான். இந்த ஓடு ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகுதுனாலுமே உங்களால் இந்த ஓடுக்கு பின்னாடி இருக்கிற சீரியல் நம்பர் வச்சு ஈஸியாகவே நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம் அந்த வாரண்டியை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவில் ஒர்க்கும் பெயிண்ட் ஒர்க்கும் உங்கள் சைட்லேருந்து பண்ணி கொடுக்கணும். அடுத்து ஆளுங்க தங்கக்கூடிய வசதி, வீட்டில் வந்து கரண்ட் எடுத்துக்கிற வசதி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் இந்த 4 சப்போர்ட் பண்ணுற மாதிரிக்கும் மற்ற வேலைகள்லாம் நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கைண்ட் ஆஃப் லோ பட்ஜெட் ரூஃபிங்கும் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ 25 years 30 yearsன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரொம்ப போர் அடிச்சிச்சு. இப்போ டிஃப்ரெண்ட்டாக எதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் அந்த 100 years வாரண்டியில் இந்த போர்ச்சுகல் ஓடு வந்து இம்போர்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஓடு இந்த போர்ச்சுகலில் மட்டும் இல்லைங்க, நிறைய கண்ட்ரியில் வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனி அந்த நிறைய நிறைய நாட்டில் வந்து இருக்குது. என்ன நாடுன்னு பார்த்தீங்கன்னா இத்தாலி, மலேசியா, நெதர்லாண்ட்ஸு, லண்டன், இந்த மாதிரி எல்லா ஊர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டிலையுமே இந்த ஓடை வந்து தயார் பண்ணுறாங்க. நமக்கு இப்போ இந்த லாட் வந்து பார்த்தீங்கன்னா இது போர்ச்சுகல்லேருந்து வந்தது. ஸோ அந்த போர்ச்சுகல் ஓடு தான் போட்டிருக்கோம். எனக்கு வந்து காஸ்ட் ப்ராப்ளம் இல்லை, நல்லா ஹைஃபையாக ரிச்சாக நல்லா குவாலிட்டியாக ஒரு விஐபியோட வீடு எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு நிகரான ஒரு குவாலிட்டியில் இருக்கணும்னா இந்த மாதிரி ரூஃபிங் வந்து உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.